ஞானம் எப்படி சொல்லணும்னா, உயிர் முதல்ல எங்கே இருந்தது, உடம்பு எங்கே இருந்தது, இந்த உயிர் வந்து உடம்பை எடுத்த பிறகு இது செத்துதுன்னா உயிர் எங்கே போகுது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கின பிறகு நீ உபதேசம் பண்ணணும்டான்றாரு. எவன் தெரிஞ்சுக்கணும் உபதேசம் பண்ணுறான்? ஏதோ போனாருங்க, என் குரு சொல்லி கொடுத்தாருங்க, நான் இப்போ ஞானிங்க அப்படின்றான். ஞானம் என்ன, அது என்னன்னு விளையாட்டு பொருள் மாதிரி ஆகிப்போச்சு, ஒரு வியாபார பொருளாக மாறி போச்சு. அது இப்போ போய் நம்ம மாற்றணும்னா மாற்றாது. ஏன்னா அவன் எந்த தொழிலும் கிடைக்கலன்னா இது ஒரு தொழில் ஆக்கலான்னு ஆக்கினாங்க. கிட்டத்தட்ட அறுபது வருஷம் இதில் அலைஞ்சேன். அறுபது வருஷம் அலைஞ்சு இதெல்லாம் ஆராய்ஞ்சு எது உண்மை எது பொய்ன்னு தேர்ந்தெடுத்த பிறகு தான் நம்ம பேசிக்கிறோம். அதனால தான் நம்ம மற்ற சாமியாருங்கள்லாம் பேசுறது வந்து என் பேச்சு வேறுபட்டு இருக்கும். அந்த மாதிரி ஆராயணும் வரும்போது ரெண்டு மாதத்துலேயே குரு ஆயிடணும்னு வராங்க இங்கே. அவன் என்ன தெரிஞ்சுக்க போகிறான்? ஒன்றையும் தெரிஞ்சிக்க முடியாது. ஒவ்வொரு பாடமும் ஆறு மாதம் அவன் அடுத்த பாடம் நான் உபதேசம் கொடுக்கறதுக்கு முன்னே. இப்போ யார் என்னான்னு தெரியல, நான் கிளாஸில் இருக்கிறேன், எனக்கு தெரியல, நேரம் வந்து உபதேசம் எழுதிக்கின்னு நேரம் இங்கே வந்துடுறான். மறு மாதமே இந்த மாதம் மாதம் வாங்குறான் உபதேசம். அவன் என்ன தெரிஞ்சிக்க முடியும்? நான் கிளாஸ்லேயே சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் பொறுத்து உபதேசம் வாங்கணும், உடனே உடனே வாங்குறதால உங்களுக்கு ஒன்றும் தெரிஞ்சிக்க மாட்டீங்கன்னே சொல்கிறேன். ஆனால் எடுத்துக்கிறது இல்லை. என்ன பண்ணுறது? இவங்கெல்லாம் வந்தப்போ வந்த பீரியடில் உடனே எல்லாம் கொடுக்கவே மாட்டேன். அவங்கள செக் பண்ணி செக் பண்ணி தான் கொடுப்பேன். அவங்களுடைய செயல் சரியாக இருக்குதா, சரியாக போகிறாங்களா, பயணம் பண்ணுறாங்களா, அது பார்த்த பிறகு தான் அடுத்த உபதேசமே கொடுப்பேன். இப்போ அது மாதிரி முடியல, ஏன்னா கூட்டம் கூடி போச்சு. அப்போ நம்மளுக்கும் பார்க்க நேரம் இல்லை. ஆனால் இப்போ பொதுவாக சொல்கிறேன், யாரும் உடனே உடனே உபதேசம் வாங்கணும்னு நினைக்காதீங்க, அதனால் ஒரு பயணம் கிடையாதுன்னுட்டு. உபதேசம் வாங்கிறதே செய்யல. ஒருத்தன் உபதேசம் வாங்கி மூணு மாதம் பொறுத்து நீங்கள் என்ன உபதேசம் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியல, ரெண்டாவது கொடுங்கன்றான். போன உபதே ஆசிரமம் வந்தது அந்த மாதம், அது வேறு ரெண்டாவது உபதேசம் கேட்குறான். முதல் உபதேசமே தெரியல, ரெண்டாவது உபதேசம் கேட்குறான். நான் சொன்ன முதல் உபதேசம் கொடுத்து தேத்திருங்க அவன் அப்படின்னு. அது மாதிரி இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது?
நான் ஒரு பாடம் வாங்கி உபதேசம் வாங்கிட்டேன்.
சரி
எனக்கு வந்து சிவன் காட்சி கொடுக்குறாரு, சக்தி வராங்க என் முன்னாடி வந்து அப்படியே.
கொடுப்பாரு, ஆ வருவாங்க. தனித்தனியாக இருந்தாங்க. இப்போ உங்க உன் நீ பாடம் வாங்குறதால தான் ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்துக்கிறாங்க. இது வரைக்கும் சண்டை போட்டு தனித்தனியாக இருந்தாங்க. இது என்ன தெரியுமா, மூளை மிரண்டு போகிறது. எனக்கு ஒரு அம்மா, சந்திரபாபு நாயுடு ஊர் என்னது குப்பம், அங்கேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. சாமி நான் வடகரை குரூப்பில் உபதேசம் வாங்கினேன், சிவமும் சக்தியும் தலையில் நடனம் ஆடுறாங்க, ஆனால் உங்களை வந்து பார்க்கணும். நான் ஒரு நாள்னா ஆடுமான்னு பார்க்குறேன், எந்த எவ்வளோ வந்து ஆட மாட்டுறாம்மா, உனக்கு ஆடுறாங்க, நீ என்னை பார்க்க வராத, நீ அவங்களே போய் பாருன்னு. ஏன்னா இதெல்லாம் ஒரு பிரம்மை, நிஜம் கிடையாது. சிவமும் சக்தி அந்த சாமி ஆடுறாங்க, அந்த வீடியோ எடு, அந்த போன் எடு, அதில் நேற்று நான் சாமி ஆடுறதை பற்றி சொல்லியிருந்தேன்ல, அதில் ஒருத்தர் எனக்கு வீடியோ அமைச்சிக்கிறாங்க. அந்த அம்மா சாமி ஆடுறாங்க உட்காந்துக்கின்னு. ஒரு நாய் வந்தவொடனே விட்டுட்டு ஏந்துக்குனாங்க. சாமி எங்கே போச்சு? திருப்பி அந்த நாய் போனோன்னா ஆடுறாங்க இப்படி. அப்போது இதெல்லாம் வந்து ஒரு பழக்கமாக ஆக்கிக்கின்னு அவங்கள பெருமைக்காக பண்ணின்னுக்குறாங்க. நிஜத்துக்காக கடவுள் மே மனுஷன் மேலே சாமி வந்து ஆடுமா? மனுஷனுக்குள்ளவே சாமிக்குது, அதையே உன்னால் தேட முடியலையே. வெளியே இருக்கிற சாமி எங்கே உன் மேலே வந்து கூத்தாடும்? பேய் ஒன்றா கூத்தாடும், சாமி வந்து கூத்தாடாது. ஏன்னா சாமி கூத்தாடுற பொருள் இல்லை, அது அமைதி பொருள். அது ஆரவாரம் பண்ணுறது இல்லை. அது பேய் ஆரவாரம் பண்ணும், அதனால தான் அதுக்கு பேயின்னு பேர். அது வந்து ஆடிக்கின்னு இருக்குது, அத்தை வந்து இவங்க சாமின்னு நினச்சிக்கிறது. அதனால மனுஷன் மேலே சாமி வந்து ஆடாது.
மனுஷன் அவனுக்குள்ளே இருக்கிற கடவுளை அவன் தேடி அடையும் போது அவனுக்கு நினைவு இருக்காது. கடவுளை பார்க்கும்போது அவனுக்கு உடலில் நினைவு இருக்காது. அந்த இறைவனோட கலந்துருக்கும் அந்த நினைவு. அந்த நினைவு பிரியும் போது தான் உலக நினைவு வரும். அதனால் கடவுளை பார்க்குறவங்களுக்கு எந்த ஆட்டம் பாட்டம், எது ஆடிச்சு எது ஆடலைன்னு தெரியாது. இதெல்லாம் புக்குங்களை படிச்சுட்டு கற்பனை பண்ணிக்கின்னு இந்த ச நாடகங்களை பார்த்துக்கின்னு பண்ணுற வேலை. சினிமாவில் ஆடுறாங்கல்ல சாமி வந்து, அதே மாதிரி நம்மளும் ஆடினா என்னான்ட்டு ஆடுற கேஸுங்கிறதெல்லாம். ஞானத்தை நோக்கி கடவுளை நோக்கி போடுறவங்ககிட்ட எந்த ஆட்டமும் இருக்காது, எந்த அலங்காரமும் இருக்காது. அமைதி மட்டும்தான் இருக்கும் அவங்க நாண்ட. அப்போவே தெரிஞ்சுக்கலாம், இவன் அமைதியாக போகிறான், இவன் கடவுள் நாட்டத்தில் இருக்கிறான். ஆரவாரம் பண்ணி பண்ணால் இவனுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி யோகம்ன்றது தன்னுடைய உயிரை ஆராய்ஞ்சு இந்த உயிர் எப்படி வந்தது, எப்படி இது ஏன் இழக்குது, இறந்து போகிறோன்னு சொல்கிறோம், அப்போ இதோட நம்ம நினைவு எதோட நிற்கணும் அப்படின்னு ஆராயறது தான் ஞானம். அதை ஆராயார ஒரு உபதேசம் வாங்கின்னு சாமி வந்து சன்னியாசம் வந்தது அப்படின்ட்டு உபதேசம் வாங்கின்னு போயிட்டு மூணு கிலோ கறியை வாங்கின்னு வந்து வறுத்து சாப்பிட்டுக்குன்னு அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா எங்கே உபதேசம் வர்றது, எங்கே இது போகிறது? சொல்லு. ஒருத்தன் சொல்கிறான், உபதேசம் கொடுக்குறான், உபதேசம் வாங்கி நம்மளாண்ட போய் உபதேசம் கொடுக்குறான். ஆனால் ஆந்திராவுக்கு போய் கறி அறுத்து துண்டுட்டு வரான். மூணு நாள் தங்கி இங்கே தெரிஞ்சிடுமே, இப்போ தெரிஞ்சு போச்சு.
ஏன் ஆந்திரா ஆந்திராவுக்கு போகிறது இல்லை?
ம மசூதியில் பிரியாணி விற்கிறான், மாட்டுக்கறி பிரியாணி இவ்வளோ குண்டானில் கொடுக்குறான். அதை எத்தனை வந்து வச்சுக்கின்னு சுற்றி உட்காந்து அவன் குருவாக இருக்கிறான். எங்கேருந்து ஞானம் வரும்? ஞானம்ன்றது தன்னை இழந்தவனாகணும். தாங்க எங்கிட்ட என்ன ஆகுதோ அதை அடுத்தவன் கொடுத்தவனாக இருக்கணும். ஊரு பொருளை அபகரிக்கிறவனுக்கு வந்து ஞானம் வருமா? அந்த மாதிரி போயினுக்குது. அதனால் இதெல்லாம் ஞானம்னு சொல்ல முடியாதுமா, இதெல்லாம் அஞ்ஞானத்தில் சேர்க்கை. ஞானம்ன்றது அமைதி, ஞானம்ன்றது அறிவுபூர்வமானது, அதுதான் ஞானம். ஆடம்பரம் ஆரவாரமெல்லாம் அஞ்ஞானம். சாமி வந்து எப்பவுமே ஆடாது, ஆடுறது இல்லை. சாமி அமைதியாக உட்காந்துங்கிறது. அதனால் சாமி வந்து இவன் பா பார்க்குறான்னா இவன் அந்த இடத்துல இருக்க மாட்டான். அப்போ தான் சாமியை பார்க்க முடியும். நினைவோட சாமியை பார்க்கவே முடியாது. சாமி வந்து குச்சுது, சாமி வந்து எகிச்சுன்னு சொல்கிறான்னா அவன் சும்மா ஒப்புக்கு சொல்லிங்கிறான்னு அர்த்தம். ஏன்னா சாமி வந்து யார் எதிரும் குதிக்காது. கடவுள் வருமானிட்டு அன்ன ஆகாரம் இல்லாத கடவுள் என்ன செய்கிறான், தலைமுடி தரையிலுக்கு போய்க்குது, நகங்கள் சுருண்டு போய்க்குது. கடவுளை பார்க்கணும்னு உட்காந்துங்கிறான், எந்த பந்த சொந்தம் இல்லாமல். அவனுக்கிட்ட வந்து ஆடாத, பக்கத்து வீட்டுக்காரன் ஏன் அந்த வாயை திறந்தா அவன் வாயில மண்ணு போடுறவன் சாமி வந்து ஆடுமா? இதெல்லாம் கற்பனை பிரம்மை. அதெல்லாம் நம்ம போய் ஈடுபட மாட்டிக்க கூடாது அந்த மாதிரி பிரம்மைக்கெல்லாம். ரெண்டாவது, நம்ம பதில் கண்டதுக்கு பதில் சொல்லினுக்கிறது இல்லை நம்ம வேலை. நம்ம பேச வேண்டியது ஞானத்தை பற்றி. அஞ்ஞானிக்கெல்லாம் பதில் சொல்கிறது இல்லை நம்ம வேலை. நமக்கு என்ன கூலியாக கொடுக்குறாங்க? இல்லை அவனுக்கு சொன்னா நான் அப்படிப்பட்டவன் எடுத்துக்குவா போகிறான், எடுத்துக்க போகிறதே இல்லை. அதனால தான் வள்ளுவர் சொல்கிறாரு, ஒருத்தனை திருத்த முயற்சி பண்ணு, உன் நண்பன் நீட்டு நீ கூடவே சேர்ந்து இருக்காத, அவன் திருந்தலைன்னா அவனை விட்டு விலகிடுன்றாரு. இல்லைன்னா நீ அவங்க கூட சேர்ந்துக்கிட்டேன்னா நீ அவனை விட திருடன்றாரு. அதனால் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம சொல்லணும், திருந்தலைன்னா வெளியே நம்ம வந்துடணுமே தவிர அவனை திருத்திட முடியாது.
ஏன்னா அவன் அதுக்குன்னு பிறந்துட்டான். புலிவினே இருக்கணும் வாழ்க்கையில், புகழ்ந்தேன்னு இருக்கணும் நம்மளை அப்படின்ற செயல்களை செய்கிறவனுக்கு, இந்த ஞானத்தில் வரவனுக்கு எவன் புகழறான் எவன் எழுதுறான்னு நினைக்கவே கூடாது. அவன் தான் ஆன்மீகவாதி. எப்போ அவனுடைய மனம் புகழ்ச்சியை விரும்புவதோ அவன் ஆன்மீகத்துக்கு சம்மந்தம் இல்லாதவன் அர்த்தம், உலகத்தை ஏமாற்ற வந்தவன் அர்த்தம்.
இப்போது நம்ம கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போய் தேங்காய் உடைக்கிறோம், ஊதுபத்தி கொளுத்துறோம், கற்பூரம் போடுறோம், எல்லாம் பண்ணுறோம்.
சரி, எல்லாம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம்.
அதே ஒரு உடம்பு விட்டு உயிர் போகிற இந்த பிரிஞ்ச பிறகும் விளக்கேற்றுறோம், தேங்காய் உடைக்கிறோம், ஊதுபத்தி ஏன் சாமி இதுக்கு அதுக்கு என்ன?
ம் ஆ
இதுக்கும் கடவுளுக்கும் இது உயிரில்லை ஜடப்பொருள், இதுக்கும் எல்லாமே செய்கிறோம், என்ன இதுக்கு அதுக்கு?
ஆ ஆ ஆ என்னம்மா கேள்வி இது? கோயிலுக்கு போய்
ஆனால் இது இது சாவுக்கு போயிட்டு வந்தால் தீட்டுன்றோம், கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. என்ன
கோவிலில் வந்து தெய்வம் இருக்குது, மனித உடலில் தெய்வம் இருக்குது. இப்போ நான் உன்னை தொட்டுறேன், எனக்கு தீட்டு இல்லை. ஆனால் நீ செத்துட்டு இருந்தால் நான் தொடக்கூடாது, தொட்டா தீட்டு. அப்போ எது இல்லைன்னா நீ தீட்டாகிற?
உயிர் இல்லைன்னா
உன் உனக்குள்ள கடவுள் இல்லைன்னா நீ தீட்டாகி போற, கடவுள் இருக்கிற வரைக்கும் நீ தீட்டு இல்லை.
இல்லை.
அப்போ உனக்குள்ள என்ன இல்லைன்னு காட்டுறதுக்காக வெளியே என்ன பண்ணோம், சாணி வச்சு விளக்க கொளுத்தி அது பக்கத்தில் தேங்காய் உடச்சி வச்சிட்டோம். இது ஏன் வச்சிருக்கிறோம்? வீட்டு உள்ள செத்துப்புட்ட, வீட்டில் வைக்கிறது இல்லை, எத்தனை நடு ரோட்டில் போடுறோம். ஏன்? இருக்கும்போது ஊரெல்லாம் உனக்கு கெட்ட பேர், ஊரெல்லாம் உனக்கு சாபனை. ஆனால் இப்போ உன்னை எத்தனை வந்து வெளியே போட்டுட்டு என்ன சொல்கிறோம், அவங்க இருக்கும்போது ஒரு ஆயிரம் கெட்டவங்களா இருந்தாங்க, இப்போ அவங்கள விட்டு எல்லாம் வெளியே போயிடுச்சு, அவங்க வெள்ளையாயிட்டாங்க தேங்காய் மாதிரி. எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்றதுக்காக ரோட்டில் போட்டு தேங்காய் உடச்சி வச்சுக்கிறோம். தலைமாட்டில் விளக்கு எரியுது, உள்ளே எரிஞ்சிக்கின்னு இருந்த விளக்கு இல்லை, வெளியே வந்துடுச்சு, அது வெளியே எரியுதுன்னு சொல்கிறோம். அது காட்டுறதுக்காக உள்ள தலைமாட்டில் விளக்கு கொளுத்தி வைக்கிறோம். இதில் என்ன உனக்கு சந்தேகம் வந்தது?
இந்த உடம்புக்கு எதுக்கு அவ்வளோ? இது உயிர் இல்லா படம்,
இந்த உடம்புக்கு பண்ணல அதெல்லாம், இந்த உடம்புல இருந்த இறைவனுக்காக வெளியே காட்டுறதுக்கு பண்றாங்க. இதெல்லாம் இருந்தது இதுக்குள்ள, இதெல்லாம் இப்ப வெளியே வந்துச்சு அப்படின்னு. அதனால்தான் சங்கு சமக்கெல்லாம் வச்சு வெளியே ஊதுறது. இந்த சத்தெல்லாம் இருந்தது இவங்களாண்ட, அதெல்லாம் இப்ப வெளியே வந்து அடிச்சும் கிடக்குது. உள்ளே எதுவுமே இல்லை, இப்போ எல்லாம் மறந்து போச்சு. அதில் இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை, நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, எல்லாரும் வாங்கன்னு சேர்க்கறதுக்கு தான் அது பண்ணுறோம்.
இது ஒரு ஜடப்பொருள்.
தலைவிதிக்கும் ஒரு மனிதனுக்கு யதார்த்தமா நடக்கக்கூடிய மரணத்திற்கும் தொடர்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக தொடர்புடுமா.
ம்.
தலைவிதி தான் ஒருத்தனுடைய மரணத்தை நிர்ணயிக்குது.
ம்.
தலைவிதி தான் ஒருத்தன் ஓஹோன்னு வாழறதுக்கு நிர்ணயிக்குது.
ஓகே.
எல்லாமே விதி தான் வழிவகுக்குது. அந்த விதியினுடைய குழந்தை தான் மதி. அந்த மதி இடையில விளையாடும். ஆனால் ஒரு நாள் அந்த மதி போய் விதியில் சே சேரும்போது மனுஷனுடைய வாழ்க்கை முடியும்.
அப்ப இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, யார்கிட்டயான போய் நம்ம எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா, உனக்கு இந்த மாதிரி ஒரு பிர- அஹ் நடந்திருக்கு, அதனால உனக்கு இந்த பிரச்சனை வருது, நான் சரி பண்றேன் அப்படின்னு அதுக்கு ஏதான வந்து பூஜைகள் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
யாராலையும் சரி பண்ணவே முடியாது. சரி பண்ணியிருந்தால் உலகத்தில் யாரும் துன்பப்படவே மாட்டான். நான் வசதியாக வாழறேன், ஆனால் நாலு பேர் ஏழை இருக்கிறோம். நான் போய் ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், எப்பா நான் இப்படி வசதியாகிறேன், பரவாயில்லைங்க, உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குது, உங்களுக்கு நல்ல இது ஒரு விதி இருக்குது, உங்கள் கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாகுது, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, சரி நாலு ஏழை கஷ்டப்படுறான், அப்போ அவனுக்கு சாதகமாக ஆக்கி கொடுக்கலாமே, முடியுமா? முடியாது. அப்போது நான் வசதியாக வாழறதுக்கு என் விதி, அவன் ஏழையாக வாழறதுக்கு அவன் விதி. இது ரெண்டுக்கும் நடுவில் மதி விளையாடுது. அதனால் விதியும் மதியும் சேர்ந்து தான் ஒருத்தனுடைய வாழ்க்கையை தவிர யாராலையும் யார் வாழ்க்கையும் சரி பண்ண முடியாது. இப்போது இன்னைக்கு கோர்ட்டில் போனீங்கன்னா சாதாரண மற்ற கேஸுங்களை விட வேற எது கேஸ் பண்டல் தான் ஜாஸ்தி இருக்குது இல்லையா? அப்போது இதெல்லாம் சரி பண்ணிடலாமே, யாராலையும் சரி பண்ண முடியலையே. பேசுறது நான் கூட நீ வந்து ஏதாவது உன் கஷ்டத்தை சொன்னீன்னா ஆறுதல், உன் மன ஆறுதலுக்கு நாலு வார்த்தை சொல்லுவேன், அதனால் அது நிஜமில்லை. அதனால் நீ படுற கஷ்டம் நீ பட்டு தான் ஆகணும், நான் அனுபவிக்கிற கஷ்டத்தை நான் அனுபவிச்சு தான் ஆகணும். இதுதான் விதி. விதின்னா முடிவுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை.
ம், ம், ம். இப்ப அடுத்து கோவில்ல வந்து இந்த ராஜகோபுரம் அப்படின்றது எல்லா கோவில்களையும் இருக்கு.
சரி,
அந்த மாதிரி ராஜகோபுரம் வைக்கிறதுக்கு என்ன பலன்? நம்ம அதை வந்து கும்புறதுனால நமக்கு என்ன பலன்?
கோபுரத்தை கும்பிட்டா கோடி புண்ணியன்னுவாங்க, குரு பார்வைப்பட்டா கோடி புண்ணியன்னுவாங்க.
ம். ம்.
கோபுரம்ன்றதும் நீ தான், குருன்றதும் நீ தான். கோபுரம்னா உன் தலை. அதனால தான் சொன்னான், ஊன் உடல் ஒரு பெருங்கோயில், உள்ளமுற ஆலயம், கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமே. வாயே வாசப்படி, தலையே கோபுரம் பண்ணான். கடவுள் கோயில் தெய்வம் எங்குதுன்னா உன் இதயத்தில் தாங்குது. வாய் தான் வாசப்படி, தலை தான் கோபுரம். இதை நீ பார்த்துட்டீங்கன்னா உனக்கு புண்ணியம். இதை பார்க்க முடியாத ஆத்த போய் பார்த்துன்னுக்கிற, இவ்வளவுதான் வித்தியாசம்.
சரி. இப்ப அடுத்து வந்து நவக்கிரகம். நவக்கிரகங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு டைம் ஒரு ஒரு பெயர்ச்சிகள் நடக்குது. அப்ப வந்து இந்த ஜாதகத்துல இருந்து அந்த ஜாதகம் அந்த ஜாதகம் அது தெரியல, சொல்றதை நம்ம கேட்டுக்கிறோம்.
யார் பார்த்தது? யாருமா பார்த்தது பயிற்சி? இங்கிருந்து அந்த பக்கத்து வீட்டுக்கு போயிடுவாரு, பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டுக்கு போயிடுவாரா? இது ஜோசியம் சொல்லிங்கிறா, நீ நம்பிக்கின்னுக்கிற. கற்பனைக்கெல்லாம் நம்ம காரணம் சொல்லக்கூடாது. ஆதியில வானசாஸ்திரம்னு எழுதணும். இந்த கிரகங்கள் மாறுதல் எப்படி மாறுது, எந்த திசையில மாறுது, அதை பார்த்து எழுதணும். இப்போ வந்து இது மனுஷனுக்கெல்லாம் எழுத முடியாது, அது கிரகத்துக்கு, மனுஷனுக்கு எழுத முடியாது. அந்த கிரகங்கள் இன்னைக்கு எப்படி இருந்ததோ அதுக்கேற்ற மாதிரி மனிதனுடைய வாழ்வுடான்னா அதுதான் இன்னைக்கு நடந்துங்குது. மனுஷன் கொடூரமா ஆக ஆக இயற்கையும் கொடூரமா மாறிக்கினுக்குது. ஆனா உன் வாழ்க்கையை மாத்திட முடியாது, யாராலையும் மாற்ற முடியாது. உலகத்துல எல்லா ஜோசியனும் சேர்ந்து ஒரு ஏழை கூட இல்லாத ஆக்கிடலாம். முடியுமா? முடியாது. ஏன்னா ஜோசியனே அந்த தொழில் செய்யறது பொழப்புக்கு தான், இல்லைன்னா அவனுக்கு ஏன் அந்த தொழில்? அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் செய்யற மாதிரி அவன் ஜோசியும் ஒரு தொழில்.
அப்ப நவக்கிரகங்கள்னா நீங்க என்ன சொல்வீங்க?
நீ தான் நவகிரகம். ஒன்பது நவ துவாரங்கள் தான் நவகிரகம். மனித உடம்புல ஒன்பது நவ துவாரங்கள் இருக்குது. அந்த நவ துவாரங்கள் தான் நவம்னா ஒன்பது துவாரங்கள், ஒன்பது ஓட்டை.
அந்த ஒன்பது ஓட்டைகள் தான் நவகிரகம். இது உன்னோட இந்த ஒன்பதுக்கும் ஒவ்வொரு காத்துக்கள் இருக்குது. அந்த காத்துக்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த உபாதைகளும் சீராகவும் இருக்கும். அப்போ இது பாதிப்பு வரும்போது நவகிரக கோயிலை சுத்தணும் போது உன் எண்ணங்கள் சீர்படும், இந்த நவதுவாரம் சரியாகும். அதுக்காக நவகிரக கோயிலை சுத்தணும். அங்கே இருக்கிற கல் உன்னை சுத்தம் பண்ணிட்டது வைத்தியரா அது டாக்டரா அது? இது அறியாமையில ஆதியில பண்ணதெல்லாம் இப்ப பண்ணின்னுக்கிறான். காலங்கள் மாறி போச்சு. அவசர உலகம், பணம் தேடுற உலகம். இங்க போய் நவகிரக பூஜை பண்ணியிருந்தான்னா அடுத்த நாள் பட்னியா இருக்கணும் நான். அந்த மாதிரி நிலைமையில இருக்குது உலகம். அதனால ஓடி உழைங்க. நீங்க பத்து ரூபாய் எடுத்து வச்சுங்க, அஞ்சு ரூபாய் அடுத்தவனுக்கு தர்மம் பண்ணுங்க, அதுவே நவகிரக புண்ணியம் பூஜை.
இப்ப தியானம் அப்படின்னு பண்றதுனால நமக்கு வந்து சக்தி எதுவும் கூடும் அப்படின்னு தானே இருக்கா?
ஒன்னும் கூடாதுமா, இருக்கிற சத்தும் போடுமா.
அப்ப தியானம் பண்றதே வேஸ்டா?
ஆமா, தியானம் பண்ணினா இருக்கிற சத்தும் போயிடும். பட் நான் பத்தியா தோலெல்லாம் ஆடுது பத்தியா, தியானம் பண்ணி பண்ணி தான் ஆடுது. இல்லைன்னா கருங்கல் மாதிரி இருந்தேன் நான். ஏன்னா நீ சாதாரணமா ஆடு துண்ணுவ, மாடை துண்ணுவ, கோழியை துண்ணுவ, கொக்கு துண்ணுவ, நாய் துண்ணுவ, நரி துண்ணுவ, எல்லாம் துண்டு ஆடுங்க மாதிரியே உறுதியா இருந்த. தியானம் பண்ண போனா இதெல்லாம் துண்ணக்கூடாது, அப்பவும் உடம்பு ஆடி போயிடும். அதனால தியானம் பண்ணீங்கன்னா உடம்பு உருவி போடுமே தவிர பலம் ஏற்படாது.
ஆனா மனசு ரீதியா மனசு ரீதியாவும் பலம் கிடைக்காதுன்னு சொல்றீங்களா?
ஒண்ணு மனசுக்கு பலத்தை உண்டாக்குறதும் அதை பலவீனம் ஆக்குறதும் நீயேம்மா. எண்ணங்களை ஊறுபட்ட எண்ணங்களை அதை சேர்த்தீங்கன்னா அது பலவீனம் அடையும். எந்த எண்ணமும் இல்லாத நான் இருக்கிற என் உழைப்பு இருக்குதுன்னு இருந்தீங்கன்னா பலம் அடையும். அதனால மனம் பலம் அடையிறதும் பலவீனம் ஆகிறதும் உன் கையில் தாங்கிறத தவிர நீ எந்த செயலால வந்துடாது.
அப்ப யோகிகள்னா யாரு? இப்ப அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தியானம் பண்ணி.
அவங்க உலக விஷயத்தை விட்டவங்கம்மா. நீ உலகத்தோட வாழணும் ஆசை அளவு மீறி இருக்குது உனக்கு. நாலு வீடு கட்டணும், ஒன்பது கடை வைக்கணும், பதிமூணு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும்போது யோகி ஒன்னி நீ ஒன்னாவியா? அவன் உலகத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டான். அதனால யோகியை நம்ம கூட சேர்க்கக்கூடாது. அவன் உலக பற்றை இழந்து போறவன். அதனால்தான் சொன்னான், துன்பம் எப்ப வருதுன்னா ஆசை படப்பட துன்பம் வரும்னா, இன்பம் எப்போ வருதுன்னா ஆசை விட விட இன்பம் வருதுன்னா. அதனால சொன்னான், அருமையின் அருமையின் ஆசை அருமேன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமேன். ஆசை பட பட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேனா. அதனால மனுஷனுடைய மனசுல ஏற்படுற விளைவு தான் அவனுடைய வாழ்க்கையினுடைய விளைவு. ஆசையை வளர்க்க வளர்க்க துன்பம் வரும். இப்போ ஒரு கடை வைக்கிறோம், என்ன ஐடியா பண்றோம், ஒரு ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் போட்டு அந்த கடையை எடுத்துட்டோம்னா நமக்கு மாசம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு வைக்கிறோம். அந்த கடை வியாபாரமா ஆகாம ரெண்டு லட்ச ரூபாய் அழிஞ்சிருந்தா என்ன ஆகும்? துன்பம் வந்துடும். ஐயோ இருந்ததும் போச்சாடா நொல்லக நான் ஆயிடுவோம். அப்போ இதுக்கு அடிப்படை எது? ஆசை. ஆசையால தான் உருவாகிறதும் அழியிறதும் ரெண்டும் ஆசையை தான் காரணம். அந்த ஆசையை குறைச்சோம்னா ஆனந்தமா இருக்கலாம். எது வேணுமோ நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
இப்ப அடுத்தது வந்து குழந்தை குழந்தைகள் பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து சில குழந்தைகள் வந்து படிப்பு ரீதியா வந்து ரொம்ப ரொம்ப வந்து மந்தமா இருப்பாங்க.
சரி,
அதுக்கு வந்து பெற்றோர்கள் ஆகட்டும் இல்லைன்னா பிள்ளைகளை கூட இன்சிஸ்ட் பண்ணி நீ இங்க போ, இங்க போ, இங்க வந்து என் கூட வா, விளக்கு ஏத்து, உனக்கு வந்து படிப்பு வரும், ஞாபக சக்தி வரும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் இதெல்லாம் எங்கே போனாலும் படிப்பு வராது.
இதற்கு என்ன தொடர்பு இருக்கு? ஆ.
அதே நேரத்தில் எங்கேயுமே போகலனாலும் படிக்கிற குழந்தை படிக்கும். ஏன்னா தாயும் தகப்பனும் அதுக்கு காரணமே இல்லை. உடல் தான் தாய்தும் தகப்பன்தும். உள்ளகிற பொருள் தாய்தும் இல்லை தகப்பன்தும் இல்லை, அது கடவுள்து. அது முதல் பிறவியில் என்னவா இருந்ததோ இந்த உடலுக்குள்ள பூந்த உடனே அது அதை தான் செய்யும். இப்போ ஒரு டிவியில் பார்த்துருப்பீங்க, ஒரு மூணு வயசு குழந்தை டிவியில் உட்கார வச்சு டிவிக்காரன் தலை கீழே திருக்குறளை மாற்றி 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 கேட்குறான் சொல்லுது. நம்மளால சொல்ல முடியுமா?
ம்ஹும்.
ஏன் அந்த குழந்தைக்கு மட்டும் எப்படி தெரியுது? அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது. காரணம் என்னன்னா அதுக்குள்ள இருக்கிற பொருள் முன்னாடி அதை எல்லாத்தையும் அறிஞ்சது, இப்போவும் அதை தொடர்ந்து சொல்லுது. நான் முன்னையே மக்கா இருந்திருந்தா ஒன்றாம் கிளாஸ் கூட இப்போ மாதிரி அடுத்த பிரிவில் நான் என்ன பண்ண முடியும்? படிக்க முடியுமா? படிப்பு அறிவே இல்லை எனக்கு. அப்போ நான் எங்க அடுத்த பிரிவில் படிக்கிறது? அப்பா அம்மா போட்டு புழக்க வேண்டிய அடிப்பாங்க என்ன. ஆனால் எனக்கு படிப்பு வராது. காரணம் நான் இந்த பிரிவில் படிக்கல. இப்போ படித்து பெரிய அறிவாளியாக இருந்தேன்னா நான் செத்துருந்தா இன்னொரு உடல் எத்துனா நல்லா படிப்பேன். இதுக்கு காரணம் குழந்தையே தவிர தாய் தகப்பன் காரணமே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க தாய் தப்பு தாய் தகப்பனுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது.